கம்மியான பட்ஜெட்ல ஒரு கப்பல் மாதிரி சிடான் சூப்பரான கண்டிஷன்ல அட்டகாசமான வண்டி வந்திருக்கீங்க. இந்த வண்டி தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். மறக்காம Harsha Cars ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அஞ்சாவது நாள் ஆஃபர் அட்டகாசமான விலையில ஒரு லோ பட்ஜெட்ல சூப்பரான சிடான் காருங்க. லோ பட்ஜெட்ல கொடுக்கறது குவாலிட்டியில பஞ்சமெல்லாம் என்னைக்குமே வைக்க மாட்டோம். Harsha Cars பொறுத்த வரைக்கும் இன்ஜின் அவ்வளோ ஒரு அட்டகாசமான கண்டிஷன் இருக்கு. A C, power steering, power window எல்லாமே வந்து நாலு brand new tyre with alloy வீலோட. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயர் போட்டாலே இருபது இருபத்தஞ்சாயிரம் ஆயிருங்க. வித் அலாய் வீலோட போட்டால் நாற்பதாயிரம் பக்கம் வந்துருங்க. அந்த வகையில் இந்த வண்டியோட மொத்த பிரைஸ் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் Hyundai Accent ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போறோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஜின் குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கு. ஏசி பக்கா கூலிங்கா இருக்கும். விலை கம்மியான விலையில காரும் கொடுத்து குவாலிட்டியும் கொடுத்து அது போக காரை நிறுத்துறதுக்கு ஒரு வீட்டு மனையே கொடுக்கறது குலுக்கல் முறையில் நம்ம ஸ்ரீ Harsha Cars தான் இருக்கும். என்னைக்குமே முயற்சிகள் தவறலாம், முயற்சிக்கு தவறாதீங்க.